ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். இந்த நிமிஷம் நீங்கள் உங்களோட மனசில் நான் கஷ்டப்படுறதுக்காகவே இந்த பிறவி எடுத்திருக்கேனா அப்படிங்கிற ஒரு நினைப்பு உங்களோட மனதில் இருந்தால் அதை முற்றிலும் எடுத்துருங்க. எந்த ஒரு நிமிஷம் வேணாலும் உங்கள் வாழ்க்கையில் அதிசயமாக அற்புதம் நடக்கும். சாய் உங்களுக்கு வந்து வரம் கொடுப்பார். ஒரு நிதர்சனமான ஒரு உண்மையை வந்து புரிந்துக்கோங்க. நீங்கள், நான், நம்ம எல்லாருக்கும் இது வந்து பொதுவானது. நாம் யாருமே முழுவதுமாக கஷ்டப்படுவதற்காக மட்டுமே இந்த பிறவியை வந்து எடுக்கலை. ஒரு சில நல்ல விஷயங்கள் செய்வதற்காகவும் இந்த பிறவியை எடுத்திருக்கோம். ஒரு சில சந்தோஷத்தையும் அனுபவிப்போம். பெரும்பாலும் சாய் பக்தர்களோட வாழ்க்கையில் அந்த கஷ்டகாலம் முடியும் தருணத்தில் தான் சோதனைகள் வந்து பெரும்பாலும் வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து சாய்கிட்ட வந்துட்டோம். அந்த கர்ம வினை முடிய போகிற டைமில் தான் நம்ம வந்து சாய்கிட்ட வருவோம். அதாவது பாவ கர்ம வினை நம்ம வந்தாச்சு அப்படின்னாலே, அதாவது இந்த பிறவியில் நீங்கள் வந்துட்டோம், இந்த பிறவியில் வந்துட்டோம் அப்படின்னாலே என்னாச்சு, நம்மளோட கஷ்டகாலம் முடிவுக்கு வரப்போகுது. அது வந்து முடிகிற டைமில் மிகப்பெரிய ஒரு சோதனையை வந்து கொடுத்துட்டு தான் முடியும். அந்த சோதனை காலகட்டத்தில் கூட நம்ம மனம் தளராமல் முழு நம்பிக்கையோடையும் பொறுமையோடையும் வந்து இருக்கணும். அதனால தான் நம்மளோட சாய் என்ன சொல்கிறாரு, பொறுமையாகவும் நம்பிக்கையாகவும் இருங்க அப்படிங்கிற அந்த ஒரு முக்கியமான ஒரு வேண்டுகோளை தன்னோட பக்தர்களிடமும் தன்னை நாடி வந்த அனைத்து மக்களுக்கும் அவர் உபதேசித்தது அதுதான். அதாவது பொறுமை வேணும், நம்பிக்கை இருக்கணும், விடாமுயற்சி இருக்கணும். அதே நேரத்தில் இன்னொரு விஷயத்தையும் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். நம்ம தான் வந்துட்டோமே, இவர் தான் மிகப்பெரிய மகானாச்சு, உடனடியாக எனக்கு வந்து நல்லது செஞ்சிட மாட்டாரான்னு ஒரு கேள்வி வந்து எல்லாரோட மனசுலேயும் இருக்கும். இது வந்து உண்மைதான். நம்ம வந்து சாதாரணமான ஒரு மனிதர்கள், எல்லாத்துக்கும் நமக்கு வந்து ஒரு விளக்கம் வந்து தேவைப்படும். அந்த விளக்கம் வந்து இல்லாததுனால நம்ம வந்து இந்த கேள்விகளோடையே வாழ்ந்துக்கிட்டு இருப்போம். ஆனால் உற்று கவனித்தோம் அப்படின்னா நிச்சயமாக அதற்கான பதிலை சாய் வந்து கொடுப்பார். அது என்ன பதில் அப்படிங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். ஆத்மார்த்தமாக நீங்கள் அவரை நம்பி அவர்கிட்ட சரணடைஞ்சிங்க அப்படின்னா நிச்சயமாக அதற்கான பதில் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இல்லை எனக்கு வந்து புரியல, எப்படி அந்த பதில் கிடைக்கும்? அதாவது எப்படி வேணாலும் உங்களுக்கு வந்து கிடைக்கலாம். அதாவது உண்மையான ஆன்மீக பாதையில் பயணம் செய்யணும். முக்கியமாக அந்த மாதிரியான பதில்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கணும் அப்படின்னா ஆன்மீக பாதையில் வந்து பயணம் செய்யணும்.
இந்த புத்தகங்கள் படிப்பதன் மூலமாகவோ கதைகள் கேட்பதன் மூலமாகவோ அந்த பதில் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கலாம். அதாவது ஆன்மீகம் சார்ந்த புத்தகங்கள் வந்து படிக்கணும், கதைகளை வந்து கேட்கணும். சாய் வந்து அதான் உபதேசமே வந்து கொடுக்குறாரு. ஒவ்வொரு நாளும் தன்னை தேடி வரும் பக்தர்களுக்கு காலையில் உபதேசம் வந்து கொடுப்பார். அந்த மாதிரி தான் இன்றளவும் அது வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. ஆத்மார்த்தமாக நம்ம படிக்கிற ஒவ்வொரு ஆன்மீக புத்தகத்தின் வாயிலாகவும் அவர் நமக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து உணர்த்துவார். அது மகாபாரத கதைகளாக இருக்கலாம், இல்லை ராமாயணமாக இருக்கலாம், பாகவதமாக இருக்கலாம், ஏன் சாய் சச்சரிதமாக கூட வந்துருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு நூல்களின் வழியாக, ஆன்மீக நூல்களின் வழியாக வந்திருக்கணும். அதை நம்ம வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்கணும், சரியான பாதையில் வந்து போகணும். யாரோ ஒருத்தவங்க சொல்கிறாங்க, அங்கே வந்து இந்த பரிகாரம் பண்ண சொல்கிறாங்க, அந்த தோஷம் இருக்குன்னு சொல்கிறாங்க, இந்த இதை வந்து பண்ணால் இந்த தோஷம் நீங்கிருன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம போனோம் அப்படின்னா சரியாக வருமாங்கிறது நீங்கள் தான் யோசிச்சுக்கணும். அதாவது சரியான ஆன்மீக பாதையில் வந்து பயணம் செய்யணும். இதுதான் உண்மையான அந்த இறைவனை அடைவதற்கான ஒரு வழி. இறைவனோட நாமத்தை ஜெபம் பண்ணிக்கிட்டு நம்ம என்ன பண்ணோம், ஆன்மீக பாதையில் போனோம் அப்படின்னா நிச்சயமாக அதற்கான பதில்கள் வந்து கிடைக்கும். நீங்கள் ஒவ்வொருத்தருமே சாயால் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. அதனால தான் நம்ம வந்து சாய்கிட்ட வந்து வந்திருக்கோம். அதை வந்து நம்புங்க. அதற்கு பிறகு நம்ம வாழ்க்கையில் நடக்கிற துன்பங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும்னு நம்ம வந்து எதிர்பார்த்து காத்திருக்கணும். நிச்சயமாக அது குறையும். நிறைய அதிசயங்கள் அற்புதங்களும் உங்கள் வாழ்க்கையிலும் நடந்திருக்கும். சாயோட அருளால் நடந்திருக்கலாம், இல்லை இப்போ நடந்துக்கிட்டும் இருக்கலாம், இல்லை இனிமேலும் நடக்கலாம். ஆனால் சாய் உங்கள் கூட இருக்கிறத என்றைக்கே வந்து உணர்த்தி இருப்பார். அது உணராத பக்தர்கள் யாருமே இந்த உலகத்தில் இருக்க முடியாது. நீங்கள், நான், நம்ம எல்லாரும் சாயால் ஒரு நிமிஷமாவது உணர்ந்திருப்போம். அவர் வந்து உணர்த்தி இருப்பார், நான் இருக்கேன் அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்து கொடுத்துடுவார். அதற்கப்புறம் நம்ம தான் அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு நடக்கணும். சரியான ஆன்மீக பாதையில் போகணும். மந்திரத்தை நம்பக்கூடாது, தந்திரத்தை நம்பக்கூடாது, சாயோட நாமத்தை மட்டும்தான் நம்பணும். சாய் சொல்லிட்டாரு, ஏற்கனவே கிளியராக சொல்லிட்டாரு, எனக்கு எந்த மந்திரமும் தெரியாது, மந்திரம் வந்து பலனே கொடுக்காது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. பண்டைய காலத்திலிருந்து அந்த வேத சாஸ்திரங்களிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு சில ஸ்லோகங்கள், வேத சாஸ்திரங்களிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு சில ஸ்லோகங்களுக்கு மந்திர சக்தி வந்து உண்டு. குரு சரித்திர கதைகள், ராமாயணம், மகாபாரதம் இதிலெல்லாம் வந்து படிக்கும் பொழுது நமக்கு வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் புரிய வரும். அதெல்லாம் எடுத்து படிக்கணும்.
இன்றைக்கி காலப்போக்கில் நிறைய மந்திரங்கள் சாயியோட பெயரால் இன்றைக்கி வந்து வலம் வந்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி சாயியோட பெயரை சொல்லி நிறைய பூஜை முறைகளும் வந்துக்கிட்டு இருக்கு. இது எல்லாம் மனிதர்களால் நமக்கு நாமே வந்து உருவாக்கி கொண்டது. அதாவது ஒரு ஆசை, பேராசை நம்ம எல்லாருக்கும், எனக்கும் தான், நாளைக்கே நடந்துடாதா அப்படிங்கிற அந்த ஒரு பேராசையின் விளைவாக செயற்கையாக உருவாக்கப்பட்டது எல்லாமே. நம்ம நிதர்சனமான உரிமையை புரிஞ்சுக்கிட்டு அதற்கான காலம் இவ்வளோ எடுக்கும், இவ்வளோ இதற்கான டைம் இவ்வளோ ஆகும், இதை வந்து புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து செயல்பட்டோம் அப்படின்னா கூடிய சீக்கிரமே நமக்கான அந்த வரம் சாய்கிட்ட இருந்து வந்து கிடைக்கும். அந்த கால நேரத்தை இதை மாற்றுவார். ரொம்ப நாள் ஆகுமோ கர்ம வினை முடிவதற்குன்னா கிடையாது. கால நேரத்தை வந்து மாற்றுற சக்தி அவருக்கு வந்து இருக்குது. அந்த கால நேரத்தை மாற்றுற சக்திக்காக நம்ம வந்து குறுக்கு வழியில் போகக்கூடாது. சாய் என்ன சொல்லியிருக்காரோ அதை மட்டும் கடைபிடிக்கணும். குரு பக்தி, குருவை தான் நம்பணும். நம்ம குருவுக்கும் உங்களுக்கும் இடையில யாரும் கிடையாது. நீங்கள் அவர்கிட்ட டைரெக்டாக பேசலாம், நான் டைரெக்டாக அவர்கிட்ட வந்து பேச முடியும். அவர் நமக்கு நேரடியாக வந்து உணர்த்துவார். முழு மனதோட நம்புங்க. அவரோட கதைகளை கேளுங்க, சச்சரித்தம் வந்து படிங்க, ஸ்தவனமஞ்சரி படிங்க. நேரடியாக நீங்கள் சாயை வந்து தொடர்பு கொள்ளலாம் ஆத்மார்த்தமாக. நிச்சயமாக பல அற்புதங்களும் லீலைகளும் நிகழ்த்துற சக்தி அவருக்கு வந்து பெரிய அளவில் இருக்குது. அவர் வந்து கிருஷ்ண பரமாத்மாவோட மறு அவதாரம். அவர் கிருஷ்ண பரமாத்மா வந்து பல விஷயங்கள் வந்து நிகழ்த்துவார். நிறைய விஷயங்கள் வந்து பேசணும் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்களுக்காக. அண்ட சராசரங்களுக்கும் அப்பாற்பட்டவர் அவர். மும்மூர்த்திகளோட அவதாரம், சிவன், பிரம்மா, விஷ்ணுன்னு சொல்லிட்டு மும்மூர்த்திகளோட அவதாரம் நம்மளோட சாய். நம்ம சாயை பற்றி பேசணுன்னா பேசிக்கிட்டே போகலாம். எல்லாத்தையும் மாற்றி அமைச்சிடுவார். முடிகிற தருணத்தில் கூட எல்லாத்தையும் மாற்றி அமைச்சிடுவார். வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னு நீங்கள் வந்து முடிவு பண்ணக்கூடாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலையிலும் சாயை நம்புகிறவங்க அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு, சாய் என்னை கைவிட்டுட்டாருங்கிற அந்த எண்ணம் வந்து உங்கள் மனசுக்குள்ளே வரக்கூடாது. அவர் கைவிடலை இன்னும் உங்களை, அவர் உங்கள் கூட தான் இருக்கார். அந்த நெகட்டிவ் தாட்டு அதுதான் கலியுகம். அது வந்து மீண்டு வரணும். அது நமக்குள்ளே வரக்கூடாது. இந்த கலியுக வாழ்க்கையில் நம்ம போய் மாட்டிக்க கூடாது. களி அவனோட வேலை அதான், அவனோட வேலை அதே தான். நம்மளை சுற்றி நெகட்டிவ் எனர்ஜி தான் நடந்துக்கிட்டே இருக்கும். அதில் தான் நம்மளை சிக்க வைப்பதற்கு பல முயற்சிகள் நடக்கும்.
போலி சாமியார்கள், போலியான ஆன்மீக பாதை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளை சுற்றி நடந்துக்கிட்டே இருக்கும். நம்மளோட மனசு அலைப்பாயும். இங்கே போகலாமா, அங்கே போகலாமா, அந்த அருள்வாக்கு கேட்போமா, இந்த ஜோசியக்காரங்களை பார்ப்போமா, இந்த பரிகாரம் செய்வோமான்னு நம்மளோட மனசு வந்து அலைப்பாயும். வேறு வழி இல்லை. ஏன்னா அனுபவிச்சுட்டு இருக்க கஷ்டம் வந்து அந்த அளவுக்கு கொடுமையாக இருக்குது. ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி என் சாய் எனக்கு போதும், அவர் காட்டுற பாதை எனக்கு போதும், எந்த மந்திரமும் வேணாம், எந்த தந்திரமும் வேணாம், சாயியோட நாமம் போதும் எனக்கு, அவரோட உதி போதும், அவருக்காக நான் தீபம் ஏற்றுறேன், அவரை நினச்சி நான் வழிபாடு செய்கிறேன், ஏதோ என்னால் முடிஞ்ச கற்கண்டோ பூவையும் வைத்து அவருக்கு வந்து பூஜை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், அது போதும். என் சாய் என்னோட பக்தியை நினச்சி திருப்திப்படுவார், என் மேலே இரக்கம் காட்டுவார், கூடிய சீக்கிரம் எனக்கு வரம் கொடுப்பாருன்னு நம்புங்க. நிச்சயமாக சாய் உங்களுக்கு வரம் கொடுப்பாரு. நம்ம சாய் குடும்பத்தில் இருக்க அனைவருக்கும் வந்து வரம் கொடுப்பாரு. இது நிதர்சனமான உண்மையாகும். நீங்களும் சாய்க்கு நன்றி சொல்லுவீங்க. அதே நம்பிக்கையோட இப்போ 2 நிமிஷம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நமக்காகவும் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும். நிச்சயமாக இந்த நிமிஷம் நீங்கள் எதுக்காக பிரார்த்தனை பண்ணுறீங்களோ அந்த பிரார்த்தனை கண்டிப்பாக நிறைவேறும். நம்பிக்கையோடு இருங்க. நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.